Like, comment, share and subscribe.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நோன்பின் மக்ரூஹுகள்: தண்ணீரில் முங்கி குளிப்பது, வாய் கொப்பளிக்கும் போது அளவுக்கு அதிகமாக கொப்பளிப்பது, அதுபோல் கர்கரா செய்கிறது, அதாவது தண்ணீரை தொண்டையில் வைத்து சுழற்றுவது, நறுமணம் பூசுவது அல்லது அதை நுகர்வது, நிர்பந்த தேவையின்றி ஏதேனும் ஒரு பொருளை வாயில் போட்டு மெல்வது அல்லது சுவைப்பது, பேஸ்ட் அல்லது பற்பொடி போன்றவற்றை பயன்படுத்துவது. அதன் ருசி தொண்டைக்குள் சென்றுவிட்டால் நோன்பு முறிந்துவிடும். சூரியன் நடு உச்சிக்கு வந்த பிறகு மிஸ்வாக் செய்வது, நோன்பு வைத்துக்கொண்டு பொய், புறம் போன்ற பாவச் செயல்களில் ஈடுபடுவது, இச்சையுடன் முத்தமிடுவது, கட்டி தழுவுவது போன்ற செயல்களில் ஈடுபடுவது, இது மக்ரூஹ் தஹ்ரீமி ஆகும்.